அண்மையில் பெய்த மழையினால் யாழ் போதனா வைத்தியசாலையின் ஒரு பகுதியிலும் நீர் புகுந்தது. குறிப்பாக சிசுக்களை பராமரிக்கின்ற பிரிவு மற்றும் இருதய சிகிச்சை மற்றும் கிளினிக் பகுதியில் நீர்மட்டம் அதிகரித்து காணப்பட்டமையினால் அங்கிருந்த சேவைகள் வேறு இடங்களுக்கு இடமாற்றி சேவைகள் இப்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தற்போது மழை நீர் வடிந்து சென்றமையினால் இன்னும் சில நாட்களில் அதே பகுதிகளில் கிளினிக்குகள் வழமையாக இயங்கும். இதே நேரம் கடந்த வெள்ளப்பெருக்கினால் கடுமையான மழையினாலும் சிலர் கிளினிக்குகளுக்கு அவர்கள் வருகை தரவில்லை. இப்போது அவர்கள் தங்களுடைய மருந்துகளை அந்தந்த கிழமை நாட்களில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதை தவிரவும் இந்த மழை வெள்ள அனர்த்தம் நடந்த காலப்பகுதியிலும் வைத்தியசாலையினுடைய எல்லா பிரிவுகளும் இயங்கின. குறிப்பாக வெள்ள நிலை வெள்ள அனர்த்தம் காரணமாக உத்தியோகத்தர்களின் விடுதிகளும், அதாவது அவர்களுடைய வீடுகளும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையிலும் அவர்கள் இங்கே வந்து குறிப்பிட்ட நேர கடமைகளை செய்திருந்தார்கள். அந்த வகையில் குறிப்பாக சத்திர சிகிச்சைகள் ஒன்றும் பிற்போடப்படவில்லை. அதாவது திட்டமிட்டவாறு சத்திர சிகிச்சைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக நே நேற்றும் இரண்டு பேருக்கான இருதய சத்திர சிகிச்சை, அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இருவருக்கு நடைபெற்றது. இக்கால பகுதியில் நாங்கள் நெருக்கடிகளை சந்தித்தாலும் எமது சேவைகளை வழங்கக்கூடிய நிலை இருந்தது. எதிர்காலத்திலும் இவ்வாறு ஒரு வெள்ள நிலைமை ஏற்பட்டால் நாம் இதை எவ்வாறு இயக்குவது என்பது பற்றி நாங்கள் கலந்தாசித்து கொண்டு கலந்தாலோசித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த காலப்பகுதியில் நமக்கு மருந்துகள் தட்டுப்பாடுகள் ஏதும் ஏற்படவில்லை. அதைவிட மூன்று நலன்புரி நிலையங்களுக்கு எமது உத்தியோகத்தர்கள் சென்று அங்கே இருந்தவர்களுக்கும் வெளிநோயாளர் பிரிவு சிகிச்சை வழங்கினார்கள்.
இப்போ நாட்டில் வெள்ளத்தொற்று வெள்ள அபாயம் ஏற்பட்ட நிலையில் இப்போ எழுபதுக்கும் மேற்பட்ட நலன்புரி நிலையங்களில் மக்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். இவர்களுடைய சுகாதார செயற்பாடுகள் தொடர்பில் ஏதாவது மக்களுக்கு தெளிவுறுத்த வேண்டிய விடயங்கள் எதுவும் இருக்கா?
ஆம், இந்த நலம்புரி நிலையங்களை யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் மற்றும் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர்கள் கண்காணிப்பில் அங்கே சுகாதார வைத்திய அதிகாரிகள், பொது சுகாதார பரிசோதகர்கள் தொற்று நோயை தடுப்பதற்கான வழிவகைகளும் அங்கே பேணப்பட வேண்டிய சுகாதார நிலைமைகளை கண்காணிப்பதற்காக அறிவுறுத்தல்களை வழங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். பொதுவாக இந்த இவ்வாறான இக்கட்டான காலப்பகுதியில், அனர்த்த கால பகுதியில் நீரினால் ஏற்படுகின்ற தொற்று நோய்கள், குறிப்பாக வயிற்றோட்டம் அல்லது கால்களிலே நீர்ச்சிரங்கு போன்ற வியாதிகளின் அதிகளவானோர் பாதிக்கப்படலாம். ஆகவே பொதுமக்கள் இது விடயமாக மிகவும் சுகாதார அடிப்படையான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக சுத்தமான நீரை பருக வேண்டும் அல்லது வீட்டில் கொதித்தாரிய நீரை பருக முடியும். இது தவிரவும் அவர்கள் குறிப்பாக சிறிய பிள்ளைகள் இந்த நீர், அதாவது நீர் அசுத்தமடைந்திருக்கின்றது. அவர்கள் அந்த பகுதியில் நடந்து சென்று வருவதனால் விரல்களுக்கிடையிலே இந்த நீர்ச்சிரங்கு வியாதி ஏற்படலாம். அது உடனடியாக வைத்தியசாலை ஒன்றில் காட் காட்டி சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தவிரவும் எதிர்காலத்தில் நுளம்பின் பெருக்கம் அதிகரித்து டெங்கு போன்ற வியாதிகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே பொதுமக்கள் தங்களுடைய அயல் பகுதியை மிகவும் சுத்தமாக நுளம்புகள் பெருகாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். தற்போதும் பெருமளவில் வெள்ள நீர் காணப்படுகின்றபடியினால் வெள்ள நீர் வடிந்த பின்னர் பின்னர் நீர் தேங்கி இருப்பதை அவர்கள் இல்லாது செய்ய வேண்டும்.
இப்போ முகாம்களில் அனுமதிக்கப்பட்ட மக்களில் இதுவரை ஏதாவது நோய் தொற்று தாக்கத்தோட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவங்கள் எதுவும் இடம்பெற்றிருக்கா?
நேரடியாக எமது வைத்தியசாலைக்கு இந்த வெள்ள அனத்தின அல அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், சிறு காயங்களுக்கு உள்ளானவர்கள் அனு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தவிர சுவாச தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாரிய வியாதிகள் ஒன்றோடும் எமது வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படவில்லை. சிறு சிறு விபத்துகளினால் அவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்க சிகிச்சையை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேற்றைய தினம் நெடுந்தீவிலிருந்து சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டிருந்த மூவர் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் பலாலிக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் யாழ்ப்பாணம் போத்திய போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் எவ்வாறான நோய் தாக்கத்துக்குள்ளான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு?
அவர்களுக்கு தொற்று வியாதியும் அவர்களுக்கு அவர்களுடைய காலிலே ஏற்பட்ட ஒரு வலி காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான சிகிச்சை அனைத்தும் நேற்றைய தினமே ஆரம்பிக்கப்பட்டு அவர்கள் இப்போது நல்ல நிலையிலே இருக்கின்றார்கள். எமது உத்தியோகத்தர்கள் நலம்புரி நிலையங்களில் தொடர்ச்சியாக சென்று சிகிச்சைகளை வழங்குகின்றார்கள். குறிப்பாக நாம் இந்த வைத்தியசாலை நகரப்பகுதியில் இருக்கின்றபடியினால் நகரத்துக்கு அண்மையிலே இருக்கின்ற பகுதிகளில் நம்மால் சென்று நாம் வெளிநோயாளர் பிரிவு சிகிச்சைகளை வழங்க முடியும். பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு இக்காலப்பகுதியில் சிரமம் சிரமத்தின் காரணமாக வருகை தர முடியாமல் விட்டால் அங்கே இருக்கின்ற பொது நிறுவனங்கள், குறிப்பாக சனசமூக நிலையங்கள் அல்லது பொது அமைப்புகள் யாராவது வேண்டுகோள் விடுத்தால், அவர் அதாவது நோயாளிகளை ஒன்றுபடுத்தி இடவசதியை ஏற்படுத்தி தந்தால் சில நாட்களுக்கு எம்மால் அந்த பகுதிக்கு வந்து வெளிநோயாளர் சிகிச்சையை வழங்க முடியும். அதாவது அவர்கள் அனைவரும் வைத்தியசாலைக்கு வருவது சிரமமாக இருக்கலாம். ஆகவே அவ்வாறானவர்கள் எமது வைத்தியசாலையோடு தொடர்பு கொள்ள வேண்டும். வைத்தியசாலை தொலைபேசி இல இலக்கம் சைபர் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு ஒன்று.
எதிர்காலத்தில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஒரு பாரிய நிலைமை ஏற்பட்டால் அதனை சமாளிக்கக்கூடிய அளவில் போ தேவையான மருத்துவ உபகரணங்கள், ம மருந்துகள் கையில் இருப்பில் இருக்குதா?
ஆம், இப்போது ஆண்டிறுதி பகுதி என்பதனாலும் எமது இரண்டு பார ஊர்திகள் மருந்துகளை ஏற்றி வர கொழும்பிலே சென்றிருக்கின்றன. அது தவிரவும் திங்கட்கிழமை மூன்று லொரிகளை நாங்கள் இங்கே அனுப்பி வைக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த இறுதி ஆண்டுக்கான மருந்துகளை நாங்கள் சேமித்து வைக்க உத்தேசித்திருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்காலத்திலும் இந்த வெள்ள நிலைமை ஏற்பட்டால் எம்மால் தடையின்றி சிகிச்சைகளை வழங்க முடியும் என்பதை பொதுமக்களுக்கு அறிய தருகின்றோம். ஒரு சில மருந்துகளுக்கு தட்டுப்பாடுகள் இருப்பினும் பெருமளவான மருந்துகள் எமது கையிருப்பில் இருக்கின்றன. அதில் குறிப்பாக அத்தியாவசியமான மருந்துகள் பெருமளவான எமது கையிருப்பிலும் அதாவது எமது சேவை பகுதிகளிலும் வழங்கப்பட்ட வழங்கப்படுகின்றன. ஆகவே நாம் இந்த காலப்பகுதியில் சிகிச்சைகளை தடையின்றி செய்யக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக வெள்ள அனர்த்தம் அல்லது ஏதாவது ஒரு மாறுபட்ட காலநிலை ஏற்படுகின்ற போதும் அடிப்படையான சுகாதார விதிகளை நாங்கள் கைக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இப்போது நீர் தொற்று ஏற்பட்டிருக்கின்றபடியினால் பொதுமக்கள் அவர்கள் கைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உணவருந்த முன்னர் அவர்கள் அதாவது கையை நன்றாக சோப்பிட்டு கழுவ வேண்டும். அவ்வாறே மலசலகூடம் பாவித்த பின்னரும் அவர்கள் அதை செய்ய வேண்டும்.
நீர், உணவு இந்த பொருட்களை, அதாவது நீர் நாம் அடிக்கடி அருந்துவதுண்டு, உணவையும் நாம் அடிக்கடி எடுப்பதுண்டு. இவை தொற்றலடைந்தால் தொற்று வியாதிகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே அதில் அவர்கள் சுகதேகியாக இருப்பதற்கான நடைமுறைகளை கை கடைபிடிக்க வேண்டும். இதற்கு அப்பால் இப்போது இந்த தொற்று வியாதிகள், அதாவது பலர் ஒன்று கூடியிருந்தால் சுவாச தொற்றுகள் ஏற்படலாம். ஒருவருக்கு சுவாச தொற்று ஏற்பட்டால் அது தடிமன் காய்ச்சலாக ஆரம்பத்தில் இருந்தாலும் பின்னர் அது ஒரு பாக்டீரியா தொற்றுக்கு உள்ளாகி நிமோனியா போன்ற காய்ச்சல்கள் வரும். ஆகவே அவர்கள் ஆரம்பத்திலேயே தொற்று ஏற்பட்டதுக்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக சில நேரம் இந்த பல நாட்கள் இந்த தொற்றை நாங்கள் சிகிச்சை அளிக்காமல் விட்டால் நிமோனியா போன்ற பாரிய தாக்கங்கள் ஏற்படலாம். ஆகவே அவ்வாறானவர்கள் வைத்தியசாலைக்கு உரிய நேரத்தில் அழைத்து வரப்பட்டு சிகிச்சையை பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த வெள்ள நிலை காரணமாக வயோதிபர்கள், சிறுவர்கள் அவர்களை கவனமாக, அதாவது அவர்களுக்கான சிகிச்சை பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வெள்ளம் காரணமாக நீண்ட நாள் சிகிச்சை பெற்றிருப்பவர்கள் இருப்பார்கள். குறிப்பாக சலரோகம், உயர்குருதி அமுக்கம், இவ்வாறு ஏனைய வருத்தங்களுக்கு உள்ளவர்கள் அவர்கள் பெறுகின்ற வைத்தியசாலைக்கு செல்ல முடியாமல் அல்லது மருந்துகளை பெற முடியாமல் இருக்கும். அயலிலே இருப்பவர்கள் அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தால் வைத்தியசாலையில் அதற்கான மருந்துகளை நம்மால் உடனடியாக வழங்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோவிட் தொற்று நிலவிய காலப்பகுதியில் மூன்று மாத பயிற்சிக்காக வந்த தொண்டர்கள் பலர் பயிற்சியை பெற்று அவர்கள் சிலர் வெளிநாடுகளுக்கும் ஏனைய இடங்களுக்கும் சென்று விட்டார்கள். அந்த மூன்று மாத பயிற்சியை முடித்த பலர் அவர்கள் தொடர்ந்தும் சம்பளமின்றி தாங்கள் வேலை செய்ய போவதா செய்யப்போவதாக குறிப்பிட்ட அளவு கடமையை தாங்கள் விரும்பி செய்யப்போவதாக அறிவித்திருந்தார்கள். அவ்வாறு அறிவித்திருந்த போதும் அவர்களுக்கு எமது, அதாவது அலுவலகத்தினூடாக வேலைவாய்ப்பொன்றை ஏற்படுத்துவதற்கான எந்த விதமான உறுதிகளும் வழங்கப்படவில்லை. அவர்கள் தங்களுடைய தத்துணிவில் இதுவரை கடமையாற்றி கொண்டார்கள். ஆகவே இப்போது அவர்கள் ஏனையவர்கள் போன்று அரச வேலை ஒன்றுக்கு, அதாவது இங்கே நிலவுகின்ற சிற்றூழியர் பற்றாக்குறையை அந்த வேலையை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக அறிகின்றோம். நேரடியாக எமக்கு ஏதும் தொடர்புகள் இல்லை. ஆனால் எமது வைத்தியசாலையில் சுமார் இருநூறு வரையிலான நூற்றி இருபத்தி ஆறு சிற்றூழியர்கள் அவர்கள் பற்றாக்குறை காணப்படுவதை நாங்கள் சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்க அறிவித்திருக்கின்றோம். நமது இந்த சிற்றூழியர்களுக்கான வெற்றிடங்களும் நிரப்பப்பட வேண்டும். அது தவிர புதிய ஆளணியும் அதிகரிக்கப்பட வேண்டும். ஏனெனில் இது ஒரு போதனா வைத்தியசாலை. இங்கே சுமார் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படுக்கைகளில் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதற்கு தேவையான ஆளணியையும் பெற்று அதாவது அதிகரித்து தர வேண்டும் என சுகாதார அமைச்சுக்கு நாங்கள் கோரிக்கையை விடுத்திருக்கின்றோம். ஏனெனில் கடந்த பல வருடங்களாக சிற்றூழியர்களின் அதாவது சுகாதார உதவியாளர்களின் நியமனம் ஏதும் நடைபெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வைத்திய நிபுணர்கள் பற்றாக்குறை ஏதாவது?
வைத்திய நிபுணர்களை பொறுத்தளவில் நமக்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வைத்திய நிபுணர்கள் நமது வைத்தியசாலையை கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வைத்திய நிபுணர்களுக்கு பற்றாக்குறை நிலவவில்லை. இருப்பினும் வைத்தியர்களுக்கான ஆளணியும் அதிகரிக்கப்பட வேண்டும். குறிப்பாக தாதியர்களுடைய ஆளணியும் குறைவாக காணப்படுகின்றதும் நிரப்பப்படாமையும் அது பற்றாக்குறையாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு வேறும் சில ஆளணிகளிலே நாங்கள் சவால்களை எதிர்நோக்குகின்றோம். குறிப்பாக மருந்தாளர்கள் நமது வைத்தியசாலையில் முப்பத்தாறு பேர் மாத்திரம் இருக்கின்றார்கள். இவை இரட்டிப்பாக்கப்பட வேண்டும். மருத்துவ மாதுக்களும் அவ்வாறே எமக்கு எமக்கு அனுமதிக்கப்பட்ட ஆளணி எழுபத்தி ரெண்டாக இருந்தாலும் முப்பத்தி ஆறு பேர் கடமையாற்றுகின்றார்கள். மேலும் கதிரியக்கவியலாளர்கள் மற்றும் இதர சேவையில் ஈடுபட்டு பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் பற்றாக்குறைகள் காணப்படுகின்றது. நாம் இது விடயமாக விரைவில் புதிய சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகளை சந்திப்பதற்காக கோரிக்கையை விடுத்திருக்கின்றோம். இந்த சந்திப்பின் பயனாக எதிர்காலத்தில் குறிப்பாக அடுத்த வருடங்கள் எமது ஆளணியிலே முன்னேற்றம் வரும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம்.